ஏங்க கூமாப்பட்டி போகாதீங்க, செங்கல்பட்டு எக்ஸிபிஷனுக்கு வாங்க. நேராக ஸ்பீடாக ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் மாதிரி போயிடுறாங்க.
டென் ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் ஃபிஷ்ஷஸ் இருக்குது.
முப்பத்தி மூணு வருஷமாக விற்கிறேன். எந்த கலர் கெமிக்கல் எதுவும் கிடையாது. தமிழ்நாடு ஃபுல்லாக போகிறேன்.
எல்லாமே ஃபேன்சி ஐட்டங்க.
வந்து அடுக்கிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக. இல்லை நாளைக்கு ரெடி ஆகிடும்ல?
ஆ, நாளைக்கு ரெடி ஆயிரும்.
ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஜம்ப் ஆகும்.
ஏய் செம்ம ஆகிட்டு போதுங்க இதுங்க. ஹாய் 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 ஹாய், நீங்கள் ஃபாலோ பண்ணிருக்கியா? Thank you thank you. Hi
gym பாடிடா, gym body arms பாத்தியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to channel Chengai Vaasi vlog. So இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். நான் எங்கே வந்திருக்கேன்னா பொருட்காட்சிக்கு தாங்க வந்திருக்கேன். பொதுவாக நம்ம பொருட்காட்சி எல்லாமே நம்ம chennai க்கு போய் தான் கவர் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம செங்கல்பட்டுலேயே வந்து பொருட்காட்சி போட்டிருக்காங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்கிறேன், ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Chengalpattu Chengai Vaasi ஆஃபீஸில் தானா?
ஆமாம்,
சப்ஸ்கிரைப் தானா?
Name bro? கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டில் மலாலி நத்தம்ல தான் வந்து பொருட்காட்சி போட்டிருக்காங்க. ஸோ எக்ஸாக்டாக இப்போ அங்கே தான் இருக்கும். ஸோ என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகலாம். சரி பை. ஸோ கைஸ் போய் டிக்கெட் எடுத்துடலாம். ஒன்று. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிக்கெட் வாங்கியாச்சு. ஸோ ஒருத்தருக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டேட்டூ ஃப்ரீயாக, மெகந்தி ஃப்ரீயாக, அப்புறம் வண்ண மீன்கள் கண்காட்சி ஃப்ரீயாக. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மூணு இது ஃப்ரீயாக கொடுக்குறாங்க கைஸ். ஹாய். Okay okay,
பெரியவங்களுக்கு ஒன்று கொடுக்குறான் டிக்கெட்டுக்கு, பிள்ளைகளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறான்.
சரி சரி சரி. ஓகே ஓகே. ஆ
அவங்களுக்கு ஸ்கூலில் என்னமோ ஃப்ரீயாக கொடுத்தான் உள்ளே பார்க்கறது.
ஓ ஓகே ஓகே ஓகே
சரி.
கைஸ் உள்ளே போயிட்டு இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ வாங்க போகலாம், let's go. Guys உள்ளே என்ட்ரானே பார்த்தீங்கன்னா ஜங்கிள் வேர்ல்டுக்குள்ளே தான் போக போகிறோம். ஸோ பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கும், வாங்க போகலாம். So this is entry of jungle world. Hi. Already எல்லாம் நாக் அவுட் ஸ்குவாட்லாம் உள்ளே வெயிட் பண்ணிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். கைஸ் ஃபஸ்ட்டு நம்ம போக போகிறது பார்த்தீங்கன்னா ஜங்கிள் வேர்ல்டுக்குள்ளே போக போகிறோம். ஓ my God guys, பயங்கர எஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது உண்மையாக. இங்கே பாருங்க, பீகாக் இருக்குது. ஸோ ஒரு சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வைல்டு அனிமல்ஸு. கைஸ் ஒரு குட்டி சஜஷன், வரவங்க எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா நேராக ஸ்பீடாக ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் மாதிரி போயிடுறாங்க. ஸோ குழந்தைங்களோட ரிலாக்ஸாக ஒரு ஒரு அனிமலையும் பார்த்து அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போனீங்கன்னா இந்த இடம் உண்மையாக உங்களுக்கு கிரேட்ஃபுல்லாக இருக்கும், செம்ம வைபாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட்ஸாக உண்மையாக சூப்பராக இருக்குங்க உள்ளார. வந்து இந்த நெக்ஸ்ட் ஒரு டென் டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு உங்களுக்கு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறது செம்மையான ஸ்பாட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், பனிக்கரடிங்க வச்சுருக்காங்க. இந்த பறவை என்ன சொல்லுதுன்னா, நம்ம சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாருன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரியா? இதை மிஸ் பண்ணிட்டேனேப்பா. இங்கே இங்கே பாருங்களா, கலர்ஸு சரி லைவாக இருக்க மாதிரி இருக்கப்போல இவர் தான். இப்படி வச்சா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க. அதான் நீங்கள் ஜங்கல் வேர்ல்டு முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபிஷ் டேங்க்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இங்கே நிறைய ஃபிஷஸ்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம டிக்கெட்ஸில் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க ஃபிஷ் ஃப்ரீன்னு சொல்லிட்டு. டிக்கெட் எங்கே வச்சுட்டாங்க கைஸ்? ஆ டிக்கெட் இருக்குது, டிக்கெட் இருக்குது. பவுலெல்லாம் இங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இங்கே பவுல்ஸ் எல்லாமே இங்கேயே வாங்கிக்கலாம். மீனுக்கான ஃபுட்ஸுமே இங்கே இருக்குது. ஏய்,
டிக்கெட் ஒரு ஃபிஷ் ஃப்ரீ ஆகி இங்கேயே டிக்கெட் உள்ள டிக்கெட்டுக்கு ஃபிஷ் ஃப்ரீ.
ஸோ உங்கள் டிக்கெட்ஸ் இங்கே கொடுத்து நீங்கள் அழகாக ஃபிஷ் வாங்கிக்கலாம். ஸோ ஒருத்தருக்கு ரெண்டு ரெண்டு குட்டி ஃபிஷ் தராங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மீன் ஃப்ரீயானா?
ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு ஃபிஷ் ஃப்ரீ. ரெண்டு டிக்கெட் ரெண்டு ஃபிஷ்.
ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு. ஓ ஓகே.
நாங்கள் ஃபுட்டு பவுல்லாம் வாங்கிக்கோங்க. நாலு வருஷம் லைஃப் ஃபிஷ் ஃபிஷ்ஷுக்கா ஃபுட்டு பவுல்லாம்.
என்ன மீன் இது?
இது வந்து மௌலி ஃபிஷ்ஷு. வெளியே வந்து பேர் வந்து ஐம்பது ரூபா வரும். நாங்கள் ஃப்ரீயாகவே தரோம் டிக்கெட்டுக்கு. எக்ஸ்ட்ரா டிஸ்பிளே ஃபிஷ்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எல்லாமே வந்துடும்.
நாளைக்கு தான்.
நாளைக்கு எல்லாமே ஃபுல்லாக வந்துடும். நாளைக்கு மார்னிங்ல எல்லாம் செட் ஆகிடும். நாளைக்கு ஈவினிங்லேருந்து எல்லா ஃபிஷ்ஷுமே இருக்கும் ஃபுல்லாக.
பவுல்ஸ்லாம் என்ன ப்ரைஸில் ஸ்டார்ட் ஆகுது?
பவுல் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இது பண்ணிக்கலாம். ஃபிஷ் வாங்கினாலும் எக்ஸ்ட்ரா ஃபிஷ் வேணாலும் டென் ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் ஃபிஷ்ஷஸ் இருக்குது எல்லாமே. டென் டேஸும் ஃபுல்லாக ஃபிஷ்ஷஸ் இருக்கும். வேணால் வாங்கிக்கலாம்.
நான் வந்து உங்களுக்காக ஃபஸ்ட்டே வந்துட்டேன். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஃபிஷஸ் எல்லாமே எம்டியாக இருக்குது. ஒரு ஃபிஷஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது மக்களே. நீங்கள் அடுத்த ஒரு பத்து நாளுக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் நிறைய ஃபிஷஸ் வந்து பார்க்கலாம். டிக்கெட்ஸ் நீங்கள் வந்து முன்னாடியே கொடுத்து வாங்கிக்கோங்க, இல்லை நீங்கள் முடிச்சுட்டு போகும்போது கூட வாங்கிக்கலாம். அப்படியே அழகாக நீங்கள் ஃபிஷ்ஷை வந்து கேரி பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு மீன் கொடுக்குறாங்க. ஃபோர் இயர்ஸ் வந்து லைஃப் வாரண்ட்டி இருக்கான். ஸோ மறக்காமல் வாங்கிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. ப்ளோ பென் அப்படின்னு ஒரு ஸ்டால் போட்டு. ஆமாம்,
இது ஸ்கூலில் ட்ராயிங் பண்ணுறாங்க, அதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. எல்கேஜிலேருந்து காலேஜ் யூஸ் ஆகும். கெச்சு கடையில் வாங்குறீங்களா, ஓப்பன் பண்ணுங்கள். ப்ளோ பண்ண ஓப்பன் பண்ணி கெச்சு போடையில் இப்படி சென்டராக போடுங்க. பேக் முடி மட்டும் எடுக்காதீங்க, அப்படியே லாக் பண்ணி இந்த மாதிரி டிசைன் கார்டு ஒன்று கொடுப்போம். உங்களுக்கு என்ன டிசைன் தேவையோ எடுத்து வச்சு ஊதுனா போதும். அழிச்சு பாருங்கள், அழியாது ஒன்றுங்காது. நாங்கள் என்னென்ன கொடுப்போம்னா இந்த மாதிரி போர்டு கொடுப்போம், அழியாதுண்ணா. இந்த மாதிரி போர்டு கொடுப்போம், ஊதுற பென்னு ரெண்டு கொடுப்போம், கெச்சு கொடுப்போம். Drawing assignment, wall paint, glass paint, brush paint ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஆன்லைனில் புக் பண்ணினா இரநூத்தி முப்பத்தொம்பது ரூபா, நாங்கள் ஆஃபர் போக நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்ண்ணா.
நூறுரூபாய்க்கு ஆஃப் இந்த செட்டு அப்படியே நூறுரூவா.
நூறுரூவாண்ணா. நம்ம செட்டு ஒரு போர்டு, ஊதுற பென்னு ரெண்டு, கெச்சு எல்லாம் செட்டாக வந்துடும்ண்ணா.
ஆக்சுவலாக நம்ம ஃபஸ்ட் டே வந்திருக்கோம். இப்போ தான் ஸ்டால்ஸ் எல்லாமே போட்டே இருக்காங்க. நீங்கள் அடுத்த பத்து நாளைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து நெக்ஸ்ட் என்ன ஸ்டால் இருக்குன்னா ஸ்டெயின் ரிமூவர் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணுற ஸ்டால் போட்டிருக்காங்க.
துணிக்கு துணிக்கு போடுறது. துணியில் கரைப்பட்டிருக்குன்னா நம்ம கரை இருக்கிறதுல டேரெக்டாக அந்த ட்ராப் ஊற்றிங்கன்னா போதும்.
துணி Okay okay. So எந்த கரையாக இருந்தாலும் போயிடுமாண்ணா துணியில்?
துணியில் எல்லா கரைக்கும், பாலக்கரை, டீ கரை, காப்பி கரை, ரத்த கரை, எல்லா கரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay. என்ன ப்ரைஸ்ண்ணா வருது?
இரநூத்தம்பது மில்லி நூறுரூவா, ஐநூறு மில்லினா நூற்றம்பது ரூபா வரும்.
ஓகே, இரநூத்தம்பது மில்லிலாம் நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா.
ஐநூறு மில்லி நூற்றம்பது ரூபா வரும்.
சரி, thanks. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐம்பொன் கடை வச்சுருக்காங்க. உங்களுக்கு யாருன்னா ஜுவல்லரி லவர்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்புறமேட்டு மம்மி மசாலா கடை இருக்குது இங்கே. ஸோ நிறைய ஹோம்மேட் மசாலா சிக்ஸ் அப்படியா?
ஹோம்மேடு, எந்த கலர் கெமிக்கல் இல்லை.
Okay okay okay.
இது
என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
முருங்கைக்காய் தவிர எல்லா காயும் பொரிக்கிறாங்க. ரெடிமிக்ஸ் மசாலா, எந்த காய் வேணால் பண்ணிக்கலாம்.
ஓகே
நான்வெஜ் வேணால் பண்ணிக்கலாம்.
ஓகே,
ஒரு ஒன்று உப்பு காரம் இஞ்சி பூண்டு எல்லாம், no colour no chemicals. Taste பண்ணி பார்க்கலாம் பாருங்க ஒரு பீஸ்.
சரி சரி, கண்டிப்பாக. எக்ஸ்ட்ரா வந்து காலிஃப்ளவர் போட்டிருக்காங்க. டேஸ்ட் பண்ணி நம்ம பார்த்துடலாம்.
முட்டைக்கோஸ் முட்டைக்கோஸ்
முட்டைகோஸ் முட்டைகோஸ் சாரி முட்டைகோஸ் போட்டிருக்காங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வாங்கம்மா, எல்லா காயும் பொரிக்கலாம்.
ம், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. சவுண்ட் கேட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் மஸ்ட் ட்ரை. பாட்டி கடையில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
ஈரோட்லேருந்து வந்திருக்கிறேன். நல்ல டேஸ்ட்.
ஈரோட்லேருந்து வந்திருக்கீங்களா?
முப்பத்தி மூணு வருஷமாக தமிழ்நாடு சுற்றி விற்கிறேன்மா.
அப்படியா? இது சொல்லிடுறேன் சொல்லிடுங்க.
ஈரோட்லேருந்து வந்திருக்கேங்க. முப்பத்தி மூணு வருஷமாக விற்கிறேன். எந்த கலர் கெமிக்கல் எதுவும் கிடையாது. தமிழ்நாடு ஃபுல்லாக போகிறேன். என் பொடி வாங்கினவங்க அடுத்தவங்ககிட்ட வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி பொடி நான் வச்சுருக்கிறேன்.
கண்டிப்பாக நல்லா இருக்கு.
வாங்க வாங்க, எல்லா காய்கறி சில்லி பண்ணலாம்.
மட்டும் விட்டு இப்படி கரண்டியில் மிக்ஸ் பண்ணி ஊற வைக்கக்கூடாது. எண்ணெயில் இப்படி ஒவ்வொரு பீஸாக நகர்த்தினா உதிரி உதிரியாக வந்துடும். நான்வெஜ் அரை மணி நேரம் ஊற வச்சு போடு.
ஓகே
வாங்கம்மா டேஸ்ட் பண்ணி
கைஸ், அடுத்த ஸ்டால் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரில் வந்து பேங்கிள்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இப்போதான் வந்து ஸ்டா எல்லாமே அடுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி தான் வந்து எக்ஸிபிஷனே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் நாளைக்கு நாளைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபுல் ஸ்டாக் பண்ணிடுவாங்க அண்ணன். நீங்கள் வந்து நிறைய பேங்கிள்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இங்கே சாம்பிள்ஸ் கலர்ஸ் மட்டும் காட்டுறேன் நான்.
பார்த்துட்டு போகலாம். வாங்க, பிடிச்சா வாங்கிட்டு போகிறேன். என்னன்னு பாருங்க, முட்டைக்கோசு சிப்ஸாக போட்டு நீங்கள்
ஸோ பாருங்கள், சாம்பிள் கலர்ஸ் அண்ணன் காமிக்க ஆரம்பிச்சிட்டார்.
வாங்க.
ஓகேண்ணா, நாளைக்கு ஃபுல்லாகிடும்ல ஸ்டால்? ஓகே.
எந்த காய் வேணா பன்னீர்.
ஸோ நாளைக்கு வந்து உங்களுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஆகிடும். நாளைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஸ்டால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டே ஆஃபராக நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கான செஷன் வந்து போட்டிருக்காங்க. அடுத்த ஸ்டால் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான ஸ்டால் இது. இங்கே பாருங்கள், டாய்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். ஸோ கார்ஸு. ஸோ நம்ம வந்து ஒரு ரோ ஃபுல்லாக முடிச்சிட்டோம். வே டு மோர் ஸ்டால்ஸ் நாங்கள் போட்டிருக்காங்க. அப்புறம் வே டு மோர் ஸ்டால்ஸ். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்த செஷன் இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஃபார்ட்டி ருபீஸ்க்கான ஜிமிக்கி கம்பல்ஸ் அந்த மாதிரிலாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபேன்சி ஐட்டம், குழந்தைகளுக்கான சில்ட்ரன்ஸ் ஐட்டம் எல்லாமே இதாக இருக்குது. ம்
Chengai Vaasi.
வந்து கம்மல்க, வளையல்க, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. பொட்டுலேருந்து பத்து ரூபாலேருந்து இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபாலேருந்து நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா அது வரைக்கும் இருக்குது. எல்லாமே ஃபேன்சி ஐட்டங்க தான், வேறு எதுவுமே இல்லை. எல்லாமே ஃபேன்சி ஐட்டங்க.
ஸோ நீங்கள் இங்கே வந்து அக்கா கல்லுக்கு எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். இப்போ தான் வந்து அடுக்கிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக. இல்லை நாளைக்கு ரெடி ஆகிடும்ல?
ஆ, நாளைக்கு ரெடி ஆயிரும். நாளைக்கு ரெடி ஆயிரும். எல்லாமே விலையெல்லாம் கம்மி தான். நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே வரணும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊட்டி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஈச் எது எடுத்தாலும் டுவெண்ட்டி ருபீஸ் போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச சமையல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. செடி, அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதாம், பிஸ்தா. ஸோ ஃபுல்லாக நைன்டிஸ் ஐட்டம் அதெல்லாம்.
நைன்டி ஹிட்ஸ் இருக்கு.
ஓகே
எனக்கு எல்லாமே இருக்கு.
ஓகே
என்ன க- கொஞ்சம் கடை அம்மா, அது கீழே எடுத்து வைம்மா, கீழே எடுத்து வை.
கைஸ், செங்கல்பட்டு அப்டேட்ஸோட அட்மின் இங்கே தான் இருக்கார், பார்த்துக்கோங்க. ஒரு ஹாய் சொல்லிடுங்க ப்ரோ எல்லாருக்கும். சரிங்க ப்ரோ. ஸோ
நான் செங்கல்பட்டியா?
ஆமாம் ப்ரோ. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கீ செயின்லேயே உங்களுக்கு நேம்ஸ் எல்லாமே எழுதி கொடுத்தாங்க.
ஹாய், செங்கை வாசின்னு ஒரு YouTube channel. Chengai Vaasi, Chengai Vaasi. Please கீச்சனில் வந்தீங்கன்னா நீங்கள் அழகாக பேர்லாம் எழுதிக்கலாம். எவ்வளோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்ம கடையில்?
சார் டுவெண்ட்டிலேருந்தே இருக்குது சார் நம்மக்கிட்ட.
இப்போ யூனிக்காக கேட்குற ப்ராடக்ட்னா எது சொல்லுவீங்க?
சார் எல்லாம் பாருங்கள் சார், எல்லாம் யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. இது இருக்குது, இதெல்லாம் யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. வெளியிலலாம் கிடைக்காது, நம்ம நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அந்த ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இது இருக்குது உங்களுக்கு. உடன்லேயே வரும், டான்சிங் டால் இருக்கும் உங்களுக்கு, ஆடிட்டே இருக்கும். உடன்லேயே விநாயகர், மோத்தார்கான், ஒரிஜினல் நீம் கூம் நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். வேப்ப மரம் ஒரிஜினல் உங்களுக்கு. விநாயகர், ஜுவல் பாக்ஸு எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. ஜுவல் பாக்ஸ்லாம் அது இருக்குது பாருங்கள். கீ செயின்லாம் உடன்லேயே இருக்கும், கன்று இருக்கும், ஆரம் இருக்கும், வில்லு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்கள், காரில் மாட்டுறது உங்களுக்கு, ஆடிட்டே இருக்கும் உங்களுக்கு.
நீங்கள் ஆன்லைனில் பார்த்தா யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அண்ணன் கடையில் நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் உண்மையாக சூப்பராக இருக்குங்க பாருங்களா. இதை ஜஸ்ட் நீங்கள் போட்டு விட்டால் போதும், அதே அழகாக வந்து முடிஞ்சிருது. நல்லா இருக்குல்ல? அப்புறம் இதுவுமே சொல்லியிருந்தாங்க.
ஹேண்ட்பேக்கில் யூஸ் பண்ணி ஃபிஃப்டி ருபீஸ் சார்.
காரில் அழகாக நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் நீங்கள் இது பண்ணலாம். ஹை, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குது கைஸ். அப்படி நம்ம அடுத்த ஸ்டாலுக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த ஸ்டாலில் என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். யூனிக்கான டாய்ஸு.
ரேடியம் சார் இது வாலில் ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஹோல் நைட் ஃபுல்லாகவே க்ளோ ஆகும்.
ஓகே ஓகே, நைட்டில்
இது வந்து just ஜம்பிங் பால், ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஜம்ப் ஆகும்.
ஏய் செம்ம ஆகிட்டு போதுங்க. இது
லைட்டிங் இது வீட்டில் பாட்டிலில் வந்து நீங்கள் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா நைட்டில் க்யூட்டாக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். இது வேணா ஆன் பண்ணிக்கலாம், வேணான்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஜம்பிங் பால். இது ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், ஜம்ப் ஆகும். இது வந்து ரேடியம். இது வாலில் ஸ்டிக் பண்ணிக்கலாம், ஹோல் நைட் ஃபுல்லாகவே க்ளோ ஆகும். இது நீங்கள் முன்னாடி பார்த்தது தான். இது ஒரு நிமிஷம் பிடிங்க, பழைய மாடல் இது.
லைட் எரியுமா அதில்?
லைட் எரியும்,
ஆ, எப்படி கரெக்டாக சொன்னா, ஏன்னா நைன்டி கிட்ஸ் நாங்களாம். பேசுவாங்க பாருங்க.
க்யூட்டாக இருக்கும். Jumping பால் சரி.
okay, வீடு சேக். Okay, puzzles. Okay okay, magic books இருக்குது. அப்புறம் இதெல்லாம் நம்ம தசராவில் வந்து லேசர் ஐட்டம்ஸ் இருக்குது.
விளக்க தண்ணி ஊற்றினா எரியுங்க.
ஓகே, அது இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த மாடல் அதெல்லாம். ஓகே, குழந்தைங்க குழந்தைங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லான கடைகள்லாம் நம்ம அண்ணன் கடையில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இனிமேல் தான் ஸ்டால் இங்கே வரும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய ஸ்டால்ஸ் வந்து அப்கமிங்கில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் மசாஜஸ்.
ஃபஸ்ட்டே க்ரௌடு ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது கைஸ் ஒரு ஒரு கடையிலையுமே. இங்கே பார்த்தீங்கன்னா கேம்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே ஃபன் கேம்ஸ் இருக்குங்க. இங்கே வந்து ஜாலியாக விளையாடலாம். கரெக்டாக எல்லா கப்ஸையும் அடிச்சுட்டா டெட்டி பேர் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாண்ணே? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பலூன் ஷூட் இருக்குது. ஸோ இந்த ரோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேம் செக்ஷன் தான். வந்துட்டீங்கன்னா அப்படியே என்டர்டைன்மெண்ட் செக்ஷன் ஃபுல்லாகவே. இங்கே வந்து டெட்டி பேர், இங்கே வந்து பலூன் ஷூட்டு. அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிங் கேம் வச்சுருக்காங்க. அதான் ஃபுல்லாகவே கேம்ஸ் என்டர்டைன்மெண்ட் தான் உங்களுக்கு. வின் பண்ணிங்கன்னா அழகாக ப்ரைஸ் வந்து ஜாலியாக ப்ரைஸஸ் வந்து வின் பண்ணிட்டு போகலாம். இங்கே நிச்சய பரிசு. ஹாய் Chengai Vaasi. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நிச்சய பரிசு. நீங்கள் விளையாடினாவே உங்களுக்கு ப்ரைஸ் கிடச்சிரும் உங்களுக்கு. நானும் நிறைய வாட்டி தசராவில் ட்ரை பண்ணிருக்கேன் டிவிலாம் வின் பண்ணலான்ட்டு. பட் நமக்கு வந்து இந்த இது கொடுப்பாங்க, லைக் ஏன்னோ வீட்டுக்கு தேவையான சோப்பு டப்பா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வின் பண்ணியிருக்கோம். யாருன்னா பெருசாக இங்கே வந்து வின் பண்ணிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்த செஷன் போகலாம் நம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா பேஸ்கெட் பால்ஸ் வச்சுருக்காங்க. கரெக்டாக இந்த நாலு பால் அதில் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குட்டி குட்டி டெட்டி பியர்ஸ் வந்து இங்கே கொடுக்குறாங்க அந்த ஷாப்பில். பெரிய டெட்டியாக இருக்கா? பெரிய டெட்டியை கொடுத்துட்றாங்களாம். ஓ நாளைக்கு. ஓகே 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 சரி. கைஸ் மோஸ்ட்டாக வந்து எல்லா ஸ்டால்ஸுமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக வாங்க, வேறு லெவலில் வைப் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா விஆர் கேம்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே விஆர் கேம்ஸும் நீங்கள் ட்ரை பண்ணலாம் கைஸ். பக்கத்தில் இன்னும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பால்கோவா இருக்குது. பாதாம் பால்கோவா, முந்திரி பால்கோவா எல்லாமே அண்ணா செல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாம்பிள் அண்ணா பால்கோவாவா? எந்த ஊர்? Thanks.
Demo பாருங்களா, சாம்பிள் பார்க்குறீங்களா?
சாம்பிள் சாம்பிள் கொடுக்குறாங்க கைஸ். Thank you. Sample நம்ம ட்ரை பண்ணலாம். ம்
ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆமாம், பால்கோவா பாருங்க.
நல்லாயிருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா மஸ்ட் ட்ரை. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள்.
பால்கோவா பாருங்க, சாம்பிள் பார்த்து
They are giving சாம்பிளும் கொடுக்குறாங்க நிறைய கடையில். சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்க, நல்லாயிருக்கு. ஸோ அடுத்தது போகலாம். ஆனால் எக்ஸிட் வந்துச்சு அதுக்குள்ளா. அடுத்ததான் main main picture of the ஷோவே இங்கே தான் ஆரம்பிக்குது. ஸோ அட்வென்ச்சர்ஸ் எல்லாமே இதுக்கப்புறம் தான் நினைக்கிறேன். ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா ஸ்னோ வேர்ல்டு, ஹாரர் ஹவுஸு, அந்த மாதிரி நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம பார்க்குறது எல்லாமே இங்கே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா கிளிகிளிப்பெலாம் இங்கே பாருங்க. அதெல்லாம் வந்து நாஸ்டாலஜி, நைன்டிஸ் கிட்ஸோட நாஸ்டாலஜி. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டாய்ஸ்லாம் வாங்கி கொடுங்க, ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க.
கைஸ் ஆ யூடியூப்பில் வருவேண்ணா, எல்லாருமே பார்க்கலாம். கைஸ் பார்த்தீங்களா ஸ்னேக் ஸ்னோ வேர்ல்டு இருக்குது ஸ்டார்டிங்கில். ஆக்சுவலாக இங்கே உள்ள எப்படி இருக்குன்னு எனக்கு தெரில. எல்லாமே தனி தனி டிக்கெட்ஸ் இருக்குது உள்ள. நீங்கள் வந்து ஏன்னா கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஹாரர் ஹவுஸ் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஆரில் த்ரீ டி ஷோவுமே பண்ணிகிட்டு இருக்காங்க இங்கே. ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதாங்க மக்களே, நம்ம செங்கல்பட்டோட exhibition வந்து வேறு லெவலில் வைபாக போயிட்டுருக்கு. நிறைய மக்கள் இருக்காங்க இங்கே. முக்கியமாக சொல்லணும்னா கொஞ்சம் பேர் நம்மளை ஐடென்டிஃபை பண்ணாங்க, ஜாலியாக இருந்துச்சு. ஸோ வந்தீங்கன்னா எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மூணு செக்ஷன் வந்து இதுக்காக வச்சுருக்காங்க. அந்த செக்ஷன் வந்து ஃபுட் ஸ்டால்ஸ் எல்லாமே இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு கிட்ஸ்லாம் இங்கே பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க கைஸ். வாங்க, கிட்ஸ்லாம் வந்து இங்கே விளையாடிட்டு இருக்காங்க. ப்ரீ ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ப்ரீ த தசரா சீசன் மாதிரி இருக்குது நம்ம ஏரியாவில். இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போனால் தசராவே வந்துடும், ப்ரீ தசரா சீசன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த ரைட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க கைஸ். ஸோ ரைட்ஸ்லாம் நீங்கள் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் இங்கே. ஸோ இன்றைக்கி தான் முதல் நாள், அதனால் நாளையிலேருந்து கூட்டம் வரும். கண்டிப்பாக நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க உங்கள் ஃபேமிலியோட. இந்த பாருங்க, கிட்ஸ்லாம் ஜாலியாக கார் ரைடு போயிட்டுருக்காங்க இங்கே. ஹாய் சொல்கிறாங்களா பாப்போமா? Hi, hello, hi, hi. எல்லாம் ஜாலியாக கார் ஓட்டிகிட்டு இருக்காங்க. நிறைய குட்டீஸ் எல்லாமே இருக்காங்க இங்கே. Hi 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 hi.
நானும் பால பண்றேன்.
நீங்கள் ஃபாலோ பண்ணிருக்கியா? Thank you thank you. Hi hi, thank you.
Hi bro.
உங்கள் பேர்
Janath bro.
எப்படி?
Janath bro.
Exhibition எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
என்ஜாய் பண்ணுறோம் ப்ரோ. Thank you.
உங்கள் பேர் என்ன?
சாய் தர்சன் ப்ரோ.
exhibition எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கா? உங்கள் பேர் என்ன?
இஷாரணி.
உங்களுக்கு எப்படி exhibition எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
பிடிச்சது.
பிடிச்சிருக்கா? பாய் பாய் சொல்லிடுறேன்.
பாய் பாய் பாய்.
பிளாக்ல வருமா ப்ரோ?
பாய்.
நல்லா பண்றீங்க.
Thanks thanks thanks.
காஞ்சிபுரத்துல கூட தேர் திருவிழா போட்டு இருந்தீங்க ப்ரோ.
அப்படியா? பாத்தியா?
பாத்து ப்ரோ, நல்லா பாத்து.
என்னது?
என் கூட வந்துச்சு ப்ரோ.
உனக்கு நீயும் பாத்தியா?
நானும் பார்த்துக்கோங்க. தேர் திருவிழாலாம் அங்க ஊர்ல கூட போட்டிருந்தாங்க.
ஆ thanks thanks
எங்க
காஞ்சிபுரத்துல கூட பண்ணீங்களே, அதெல்லாம் நல்லா
thank you. Okay okay.
அதனால
எல்லாரும் ஹாய் சொல்லிடுறேங்க ஃபேமிலியா. ஹாய் ஹாய்.
ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க,
ஓகே ஓகேம்மா, thank you, bye bye, thank you.
Upload பண்ணுங்க.
ஓகேம்மா, thank you. இங்கே வந்து அடுத்த ரைட் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து குழந்தைகளுக்கான ரைட்டு. அல்ல ஃபேமிலிஸ் எல்லாமே போகிறாங்க. ஆ பாருங்க, பாய். ஃபேமிலியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நீங்களும் என்ஜாய் பண்ணலாம் இங்கே. ஸோ இங்கே பாருங்கள் பாருங்கள், குழந்தைங்க எல்லாமே வந்து போட் ஓட்டிகிட்டு இருக்காங்க. செம்ம ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக கிட்ஸ்க்கான ஒரு செம்ம ஸ்பாட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மோஸ்ட்டாக எல்லா கிட்ஸும் தான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரைட்ஸ், பெரிய பெரிய ரைட்ஸ் வச்சுருக்காங்க கைஸ். இது பாருங்களேன், வித்தியாசமாக இருக்கு. கிரேசி வீல்ஸா கைஸ். இது கொஞ்சம் புதுசாக இருக்குது, நல்லா இருக்குது. நம்ம ஆஸ் யூஸ்வலாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் இருக்குல்ல, அதை நம்ம பார்த்துருக்கோம். இது கொஞ்சம் யூனிக்காக இருக்குது. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம் குழந்தைங்களெல்லாம். இந்த உள்ளேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் கேம்ஸ் மாதிரி இருக்குது போல். இதை பாருங்க, நீங்கள் அது உள்ளே போயிட்டு அதில் வந்து மேலே போயிட்டு நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். நல்லாயிருக்கு. நல்ல க்ரௌட் இருக்குங்க, எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க. மெயினாக சொல்லணும் அப்படின்னா குட்டீஸ் குழந்தைங்க எல்லாமே வேறு லெவலில் நாக் அவுட் பண்ணிட்டுருக்காங்க. ஃபேமிலியோடு வாங்க. என்ட்ரி டிக்கெட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஒரு ஒர்த்தான ஸ்பாட்டு, டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஐ மீன் ஒரு ப்ரீ ப்ரீ தசரா ஈவெண்ட் மாதிரி இருக்குது ஜாலியாக. ஸோ இங்கே வந்து லாஸ்ட்டாக வந்தாச்சு நம்ம. ஃபுட் ஃபுட்டு இல்லைனா எப்படி மக்களே, ஃபுட்டு தானே. ஸோ நம்ம ஸ்பாட்டு தான். ஸோ ஃபுட் ஸ்டேஷன் வந்தாச்சு. பானிபூரி, மசாலா, பாவு பஜ்ஜீஸு, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு மிளகா, இது அப்பளம், டெல்லி அப்பளமே இருக்குது கைஸ் உங்களுக்கு. ஃபுட்ஸு என்ன சர்பத்தெல்லாம் கிடைக்கும் நம்ம கடைக்கு வந்தா?
நம்மது வந்து எலுமிச்சை பழம், அப்புறம் வந்து ரோஸ் மில்க் கிடைக்கும்.
ஆ ஓகே,
சர்பத் வந்து இந்த கலரில் கிடைக்கும், பிளாக் கலரில் கிடைக்கும். ரெண்டாவது வந்து இந்த கலரில் கிடைக்கும். என்ன கலரு இது? அப்புறம் ப்ரெட் ஆம்லேட் கிடைக்கும் நம்மளுதுல.
ப்ரைஸ் ப்ரைஸ் போடுறீங்க.
அப்புறம் நூடுல்ஸ் கிடைக்கும், வெஜ் நூடுல்ஸ் கிடைக்கும், எக் நூடுல்ஸ் கிடைக்கும். அப்புறம் வந்து அவ்வளோதாண்ணா நம்ம ஐட்டம். பக்கத்தில் ஜூஸு எல்லாமே இருக்குது.
Thank you. வந்தீங்களா?
ஒன்று வாங்கி தான் குடிச்சு பார்த்துட்டு கேட்டு பார்த்து.
வாங்கி வரேன், முடிச்சுட்டு வரேன். இப்போ வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னா ஃபுல்லாக முடிச்சுட்டு
இல்லை, எங்களுக்கும் ஒரு சேல்ஸ் ஆகணும் இல்லையாப்பா?
கண்டிப்பாக அதுதான் நான் முடிச்சுட்டு இன்னும் எடுக்க வேண்டியது இருக்குது. வரேன் கைஸ். நீங்கள் வந்தீங்கன்னா டின்னர் கூட முடிச்சிடலாம். நூடுல்ஸு, அப்புறமா பார்த்தீங்கன்னா சர்பத்து எல்லாமே, பிரெட் ஆம்லெட், இந்த மாதிரி ஃபுட்ஸ்லாம் ட்ரை பண்ணலாம். யாராவது என்ன ட்ரை பண்ணலன்னு கேட்காதீங்க, இன்னும் கொஞ்சம் வீடியோஸ் எடுக்க வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக ஃபுட் ட்ரை பண்ணாமல் வந்து கிளம்ப போகிறதில்ல, ட்ரை பண்ணுறோம் நம்ம. இன்னும் நிறைய ஸ்டால்ஸ் வர வேண்டியது இருக்குது. வாட்டர் பாட்டில்ஸு, பாப்கார்ன்ஸு, அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா மெயினாக கார்ன் நீங்கள் வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க. ஐ சுட சுட கார்ன் வச்சுருக்காங்க. மஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
Thank you தேங்க்யூக்கா. So last thank you. நீங்கள் தான் ஓனரா? கைஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ கிடைக்கும் உங்களுக்கு. சுட சுட இதுவாகிட்டு இருக்கு. ஆ வரேங்க, வேற மாதிரி. ஓகே, ஸோ கடையோட ஓனர்ஸ் வந்து இங்கே தான் இருக்காங்களாம். ப்ரௌனிஸுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க ஃபார்ட்டி ருபீஸ்க்கு. Hi bro,
Hi bro. Normal brownies இருக்குது, ஆல்மண்ட் ப்ரௌனிஸ் இருக்குது, ஒயிட் சாக்லேட் ப்ரௌனிஸ் இருக்குது, டபுள் சாக்லேட், ட்ரிபிள் சாக்லேட், எல்லா ப்ரௌனிஸும் இருக்குது ப்ரோ நம்மக்கிட்ட.
நீங்கள் ஷாப்பாக பண்ணீங்களா இல்லை ஹோம் என்ன பண்ணீங்க?
இல்லை, ஹோம்மேட் ஹோம்மேட் பண்ணுறோம். Thank you.
Guys exhibition வந்து ப்ரௌனிஸ் ட்ரை பண்ணணும்னா நம்ம பிரதர் கடையில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பிரதர் உங்கள் நேம் ப்ரோ? ஜீவன் பிரதர் கடையில். சாரி,
Marines brownie, Marines Marines brownie.
மரிட்ஸ் மரிட்ஸ். Okay, நீங்கள் exhibition வரீங்கன்னா மெரிட்ஸ் ப்ரௌனி நம்ம ஜீவா பிரதர் கடையில் ப்ரௌனிஸ் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். exhibition எப்படி இருக்குது?
ஏதோ இருக்குது. நான் ஆ என்ஜாய் தான் பண்ணுறேன்.
என்ஜாய் பண்ணுறீங்களா ஃப்ரெண்ட்ஸோட? ஒரு கண்டென்ட் இருக்குது. ஏங்க கூமாப்பட்டி போகாதீங்க, செங்கல்பட்டு எக்ஸிபிஷனுக்கு வாங்க. அந்த மாதிரி இங்கே வந்தீங்கன்னா செம்மையாக வைப் பண்ணலாம். ஏன்னா இப்போ கூமாப்பட்டி போனால் க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம். அந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. Hundred percent full entertainment. Subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until bye from N K. Bye.